அன்பர்களுக்கு வணக்கம். மனசு நொந்து சொல்லும் சொல் சாபமாக மாறுகிறது. எந்த சாபத்திற்கு என்ன பாதிப்பு, பாவம் செஞ்சால் சாபம் வரும், இதை பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மனசு நொந்து நம்ம சொல்லும் சொல்லு வந்து சாபமாக மாறிடும். பெற்றவங்களோ கூட பிறந்தவங்களோ வீட்டில் உள்ள பெரியவங்க மனசு நொந்து சாபம் விட்டால் அவை ஜென்ம ஜென்மத்திற்கும் தொடர்ந்து வரும். ஒருவரின் வீட்டில் திருமண தடையோ புத்திர தடையோ தினசரியும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் ஜோஷியரிடம் காட்டினா சாபத்தை சொல்லி நமக்கு பரிகாரம் சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மற்றும் தர்ம காரியங்களை செய்யாமல் மறப்பதும், தாய் தந்தை பாட்டி தாத்தா போன்றோரை உதாசீனப்படுத்துவதும் அவர்களை ஒதுக்கி வைப்பதும் பித்ரு சாபத்தை ஏற்படுத்தும். இந்த உலகத்தில் நம்ம பிறந்து வந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவிப்பதற்கு முதல் காரணமே நம்மளை பெற்றவங்க தான். அவங்க நம்மளை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கினதுனால தான் நம்மளால் இப்போது நல்லா வாழ முடியுது. அப்படி நம்மளை வளர்த்து ஆளாக்கினவங்களை உயிரோடு இருக்கும்போதே நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும். அவங்க இறந்த பிறகு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம நிச்சயம் செய்யணும். அமாவாசை அன்று நீர்நிலைகளுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடணும். அப்படி தர்ப்பணம் கொடுத்து வழிபடாவிட்டால் நமக்கு பித்ருதோஷம் ஏற்பட்டு நம் வாழ்க்கையிலும் சரி நம் சந்ததியினரின் வாழ்க்கையிலும் சரி பல வகையான பிரச்சனைகள் தோன்றி நம்மை வேதனைப்படுத்தும். அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவது மிகவும் உத்தமம். அதனால் முன்னோர்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்கும். முன்னோர் வழிபாடு முறைப்படி செய்தவர்களுக்கு பித்ருதோஷம் ஏற்படாது. அடுத்து பெண் சாபம். பெண் சாபம் பொல்லாதது. கடுமையான இந்த சாபம் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து சந்ததியினரை பாதிக்கிறது. பெண்கள் புகுந்த வீட்டில் சந்தோஷமாக வாழாமல் பெற்றோர் உடன் பிறந்தோர்களின் ஆதரவில்லாமல் வாழ்வது அல்லது மரணம் அடைவது, வீட்டிற்கு மருமகளாக வாழ வந்த பெண்ணை வாழ விடாமல் கொடுமைப்படுத்துவது, பிறந்த வீட்டிற்கு திருப்பி அனுப்புவது போன்றவை பெண் சாபம் ஏற்படுவதற்கான காரணம். பலர் முன்னிலையில் ஒரு பெண்ணை அவமதிப்பது, அவள் நடத்தைக்கு களங்கம் ஏற்படுத்துவது, பெண்களை ஏமாற்றுவது, பெண்களிடம் தவறான எண்ணத்தில் பழகுவது, கட்டிய மனைவிக்கு துரோகம் இழைப்பது, காதலியை ஏமாற்றுவது, பெண்களிடம் பணம் வாங்கிவிட்டு ஏமாற்றுவது, மனம் வருந்தும்படியாக கொடுஞ்சொற்களை பேசி கண்ணீர் விட்டு அழ வைப்பது, உழைக்காமல் பெண்ணின் வருமானத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டு உடல் வளர்ப்பது, இது அனைத்தும் பெண் சாபத்தை உண்டாக்கும். பணத்திற்காக பெண்ணை கொலை செய்வது, தாயை பராமரிக்காமல் விட்டுவிடுவது, கருவில் உள்ள பெண் குழந்தையை கலைப்பது, இவை அனைத்தும் பெண் சாபத்தை ஏற்படுத்திவிடும். அடுத்து பிரேத சாபம். பிரேத சாபத்தால் ஆயுள் குறையும். இறந்த மனிதனின் உடலை வைத்துக்கொண்டு அவரை இழிவாக கேவலமாக பேசுவது, அவருடைய உடலை தாண்டுவதும், பிணத்தின் இறுதி காரியங்களை செய்ய விடாமல் தடுப்பதும், இறந்தவரை வேண்டியவர்கள் பார்க்க அனுமதி மறுப்பதும் பிரேத சாபத்தை ஏற்படுத்திவிடும். நாம் இவ்வாறு செய்தல் மிகவும் தவறு. பிரேத சாபத்தால் ஆயுள் குறைந்துவிடும். அடுத்து சர்ப்ப சாபம். சிலரது வீட்டில் பிள்ளைகளுக்கு திருமண தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எவ்வளவோ ஜாதகம் பார்ப்பாங்க, எவ்வளவோ பரிகாரம் செய்வாங்க, செஞ்சும் அவங்களுக்கு வரன் அமையவே அமையாது. ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரன் அமைவது மிகவும் கடினமாக இருக்கும். பாம்புகளை தேவையின்றி கொல்வதாலும் அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பதாலும் சர்ப்ப சாபம் உண்டாகுகிறது. இதனால் கால சர்ப்ப தோஷம் ஏற்பட்டு திருமண தடை ஏற்படுகிறது. பரிகாரம் செய்து திருமணம் செய்து கொண்டாலும் சர்ப்பத்தால் ஏதேனும் தடைகளையும் தாமதங்களையும் எதிர்கொள்ள நேரிடும். நாம் பாம்பு இருக்கிற இருப்பிடங்களை அழிப்பதால் இந்த சாபம் வந்துடும். அடுத்து பிரம்ம சாபம். நமக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருவை மறப்பதாலும் வித்தையை தவறாக பயன்படுத்துவதாலும் மற்றவர்களுக்கு நமக்கு தெரிந்த வித்தையை சொல்லிக் கொடுக்காமல் இருப்பதாலும் ஒரு வித்தையின் சூட்சமத்தை மறைப்பதாலும் பிரம்ம சாபம் வந்துவிடும். பிரம்ம சாபத்தால் வித்யா கஷ்டம், அதாவது படிப்பு இல்லாமலே போய்விடும். நமக்கு கற்று தெரிந்த வித்தையாலும் பலனளிக்காது. அதிலும் சரியான தருணத்தில் நாம் கற்ற கல்வி பலனளிக்காமல் போய்விடும். இதுவே பிரம்மசாபம். அடுத்து பூமி சாபம். ஆத்திரத்தில் பூமியை சதா காலால் உதைப்பதும் பாழ்படுத்துவதும் தேவையற்ற பள்ளங்களை நோண்டுவதும் அடுத்தவர் பூமியை பறிப்பதும் அடுத்தவங்க இடத்த அபகரிப்பதும் பூமி சாபத்தை உண்டாக்கும். இத்தகைய பூமி சாபத்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள இயலாத நரக வேதனையை அனுபவிக்க நேரிடும். அடுத்து கோசாபம். பசுவை வதைப்பதாலும் பால் வற்றிய பசுவை வெட்ட கொடுப்பதாலும் கன்றுடன் கூடிய பசுவை பிரிப்பதாலும் தாகத்தால் பசு தவிக்கும்போது தண்ணீர் கொடுக்காமல் இருப்பதாலும் கோசாபம் ஏற்படும். இதனால் குடும்பத்திலோ வம்சத்திலோ எவ்வித வளர்ச்சியும் இல்லாமல் போகும். கோசாபம் மிகவும் பொல்லாதது.
அடுத்து கங்கா சாபம். பலர் அருந்தக்கூடிய நீரை பாழ் செய்வதாலும் ஓடும் நதியை அசுத்தம் செய்வதாலும் கங்கா சாபம் ஏற்பட்டுவிடும். இத்தகைய சாபத்தை பெற்றவர்கள் குடியிருக்கும் பகுதியில் எவ்வளவு தோண்டினாலும் நீர் கிடைக்கவே கிடைக்காது. அடுத்து குலதெய்வ சாபம். நம் முன்னோர்கள் பூஜித்த தெய்வத்தை ஆண்டுதோறும் உரிய மரியாதையை அளித்து வணங்காமல் புறக்கணிப்பதால் ஏற்படும் குலதெய்வ சாபம். இதன் காரணத்தினால் குடும்பத்தில் ஒருபொழுதும் மகிழ்ச்சி ஏற்படாது. ஒருவித துக்கம் சூழ்ந்து கொண்டே இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் செல்வ வளம் இருந்தும் அனாதை போலவும் ஆதரவற்றவராகவும் இருப்பது போன்ற உணர்வு உண்டாகும். குலதெய்வ சாபம் வைத்து கொள்ளவே கூடாது. ஆண்டுக்கு ஒரு முறையாவது போய் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு நாம் வர வேண்டும். அடுத்து முனி சாபம். எல்லை தெய்வங்கள் மற்றும் சின்ன தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளையும் பூஜையும் மறந்துவிட்டால் முனி சாபம் ஏற்பட்டுவிடும். முனி காவல் தெய்வம் என்பதால் இத்தகைய சாபத்தை பெற்றவர்கள் செய்வினை கோளாறுகள் உண்டாகும். அடுத்து தேவசாபம். தெய்வங்களின் பூஜையை பாதியில் நிறுத்துவதாலும் தெய்வங்களை இகழ்வதாலும் தெய்வங்களை நிந்தித்தாலும் தேவசாபம் ஏற்படும். தேவசாபத்தினால் உறவினர்கள் பிரிந்து விடுவார்கள். அதிலும் உங்களுக்கு உதவும் எண்ணமுள்ள உறவினர்கள் இறுதி கட்டத்தில் பிரிந்து விடுவார்கள். இது அனைத்தும் நம்மளை மேலே மேலே கஷ்டப்படுத்தும். நம்ம எந்த ஒரு சாபமும் இல்லாமல் நாம் நிம்மதியாக வாழணும்னா நாம் செய்ய வேண்டிய அனைத்தையும் உரித்த காலத்தில் நல்லபடியாக செய்தல் வேண்டும். சாபம் என்பது நல்லவர்களுக்கு வரமாக மாறும், தீயவர்களை அழிக்கும். எவ்வளவு வரங்கள் பெற்றவராக இருந்தாலும் தாங்கள் பெற்ற வரத்தால் நல்லவர்களை ஒருபொழுதும் அழிக்க முடியாது. ஆனால் நல்லவர்களை கசக்கி பிழிந்தால் அதன் காரணமாக அவர்கள் அழுது பதறிய நெஞ்சிலிருந்து வந்த வார்த்தை சாபமாக மாறினால் எப்பேற்பட்ட வலிமையான மனிதரையும் உருதெரியாமல் அழித்துவிடும். நல்லவங்களுக்கு நாம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. நல்லவங்களோட சாபம் பழிச்சிடும். நல்லவங்களை வேதனைப்படுத்தக்கூடாது. தெரிந்தே நம்ம செய்கிற தவறுக்கு மன்னிப்பே கிடையாது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்ககிட்ட நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்ம நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட பேசாமல் போகக்கூடாது. நம்ம அம்மாவோ அப்பாவோ இல்லை தாத்தாவோ பாட்டியோ நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க கூட ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து நம்ம ஆறுதலாக பேசணுன்றதை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.